அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான செம குட் நியூஸ். சம்பளத்தில் ஏற்பட்ட அதிரடி மாற்றங்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் சம்பளத்தில் அந்த மாதத்திற்குரிய வரியை மட்டும் பிடித்தம் செய்யப்பட வேண்டும் என தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டதாக தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் மாத வருமானத்தில் வரி பிடித்தம் செய்வதில் இருந்து குளறுபடிகள் நீங்கியதால் அரசு ஊழியர்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான மாத சம்பள பில்லை ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை இணையதளத்தில் களஞ்சியம் 2.0 முகவரியில் அந்தந்த துறைகள் மூலமாக பட்டியலில் தயாரித்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் சம்பளத்தை பதிவேற்றும் போது அந்த மாத சம்பளத்துடன் அகவிலைப்படி நிலுவைத் தொகையை சேர்த்து வழங்கியதால் அதற்கான வருமான வரி பிடித்தம் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் நவம்பர் மாதம் சம்பளத்தில் வரித்தொகை மீண்டும் பிடித்தம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மாத வருமானம் மற்றும் வருமான வரித்துறையில் பிடித்தம் செய்யப்படும் பணத்தை திரும்ப பெறுவதற்கு 6 மாதம் தாமதமாகும். இதற்காக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் டிசம்பர் மாதத்திற்கான சம்பள பட்டியலை தயாரிக்கும் அனைத்து துறை அலுவலர் இணையதளத்தில் சம்பள பட்டியலை பதிவேற்றம் செய்த பின் சம்பளத்திற்குரிய வரியை மட்டும் பிடித்தம் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் டிசம்பர் மாத சம்பள பட்டியல் என்பது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியில் இருந்து தயாரிக்கப்பட்டு வருகிறது. கடந்த முறை போல் வருமான வரி அதிக அளவில் பிடித்தம் செய்யாமல் சம்பளத்திற்கான வரியை மட்டும் பிடிக்கும் வகையில் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சம்பளம் பிடிப்பதில் ஏற்பட்டுள்ள குளறுபடி தற்போது நீங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சம்பளத்தில் எந்த மாதத்திற்குரிய வரியை மட்டும் பிடித்தம் செய்யப்பட வேண்டுமோ அதற்கான வரியை மட்டும் பிடித்தம் செய்யப்பட வேண்டும் என தற்போது தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதம் சம்பளம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமல் அவரவர் வங்கி கணக்கில் உடனடியாக அந்த மாதத்திற்கான வரியை மட்டும் பிடித்தம் செய்யப்பட வேண்டும் என தற்போது தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்டுள்ளதால் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நன்றி, வணக்கம்.